இப்படி கலண்டு விழுந்துரும். இங்க பாருங்க, அந்த சங்கிலி இருக்குல்ல பாருங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு.
பக்கம் என்ன செய்யலாம், இழுத்தெடுக்க கஷ்டம் தானே. அதனால கொஞ்சம் பகுதியை முன்னாடி ரோட்டு பக்கம்
இறைச்சலா தான் இருக்குது. அங்க இறங்கு இறங்கு இங்க இறங்கு இப்படி
என்னோட ரெண்டு பஸ் நிற்கிறவங்க நான் இங்கே வச்சு மாத்துறேன்.
இந்த இடங்கள்ல மக்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வது அவ்வளவு சிரமமாகவும்
ரோடுக்கு மேலே தான் இந்த பாலம் இருக்கும்.
ம்
ரெண்டு சைடும் போகக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு தருவாங்க.
ராணுவ வீரர்கள் அவர்களுக்கு அந்த உதவிகளை
ரெண்டு நாளா பக்கத்து வீடு எல்லாம் சமைச்சு கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து இந்த மழை நேரங்களில் இந்த பாதிப்பான சூழ்நிலையை கூட கவனிக்காம அவ்வளவு முயற்சி
கண்டாவளையில இருந்தே நிறைய டீசன் பிள்ளைகள் எல்லாரும் அங்கே வேலை செய்ய போறாங்க.
பாருங்க, காணொலிகளும் பதிவு செய்து கொண்டிருக்கணும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் கிளிநொச்சி. காலையிலே ஒரு வீடியோ ஒன்று காணொலி ஒன்று பதிவு செய்யணும்னா குறிப்பாக சொல்லுவோம்னா ஏ முப்பத்தஞ்சு வீதியில் பரந்தன் சந்தில இருந்து முல்லைத்தீவுக்கு போகிற வீதியில் இருக்கிற அந்த பாலத்தில் தான் இப்போ நிற்கிறோம். இந்த பால புனரமைப்பு வேலைகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கிற வேலையில் இன்றைய தினம் மாலை அஞ்சு மணி முப்பது நிமிடங்கள் ஆகின்றது. இந்த நேரங்களில் பழைய பாலத்தை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு இருபது அடி கிட்ட இழுத்து வெளியில வீதிக்கு வெளியில எடுத்துட்டாங்க. அப்போ தொடர்ந்து இந்த மழை நேரங்களில் எங்களுடைய இலங்கை இராணுவ வீரர்கள் அந்த பாலத்தை முழுமையாக வெளியகற்றுவதோடு இந்திய இராணுவ வீரர்களுடைய வேலையானது இந்த புதிய பாலத்தை அமைக்கிற இந்த திட்டமானது தொடர்ந்து அவ்வளவு அவசரம் அவசரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த வகையில் இந்திய இலங்கை இராணுவர்கள் இருவருமே இரவு நேரங்களிலும் ஆபத்தான சூழ்நிலையிலும் கூட அந்த வேலைகளை தொடர்ந்து செய்கிறது தான் இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். வாங்க காணொலிக்குள் போகலாம்.
பழைய உடைந்த பாலத்தை தூக்கி இப்ப புனரமைப்பு வேலைக்காக இந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த இடங்கள்லையும் இராணுவ வீரர்கள் மழை பார்க்காமல் தொடர்ந்து அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களை உண்மையாகவே பாராட்ட வேண்டும். இதுல இந்தியா இலங்கை இராணுவர்கள் இணைந்து அவ்வளவு வேகமாக பணிபுரிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
कार का बीच में लगा।
அப் அப்
ඇයි ඔතන තියෙනවා?
என்னவும் செய்யுங்க, தள்ளி விட்டுறாங்க. ஆமா, நீங்க வாங்க. இந்த இடங்கள்ல நான் நினைக்கிறேன் கொஞ்சம் மண் போட்டு வச்சாதான் சரி, இல்லை புதையும்.
நான் இப்போ மறுபக்கம் போகிறோம். மறுபக்கம் மற்ற கனரக வாகனத்தில் வச்சு தூக்கணும். அது என்ன மாதிரி அந்த செயற்பாடுகள் இடம்பெறுது, வெற்றிகரமாக தூக்கப்படுதான்ற விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடங்கள்ல பாருங்க, இராணுவ வீரர்கள் நின்று பார்த்து நிற்கிறோம். தம்பி கவனமா, ஐயா ஐயா கவனம் கவனம், மச்ச நடக்க வேற.
கிராமம் ஒன்றுமே இல்லை. வீட்டுக்குள்ளே பூரா தண்ணி, வீட்டுக்குள்ளே
இந்த பாலம் இப்போ உடைஞ்சாலே இந்த மாதிரி சிரமங்களுக்கு உட்பட உட்படுறீங்களா?
கஷ்டம் தான் எங்களுக்கு, கஷ்டம் தான், கஷ்டம்தான்.
ஆ, கஷ்டம் தான்.
வயல் முழுக்க மூ மூன்று மூன்றரை காணி வச்சேன்.
ம்
அதில் ஒரு ரெண்டு முக்கால் ஏக்கர் காணி துப்புரா எல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்படி இருக்கு இந்த மாதிரி.
ம் சரி, கவனம் அப்போ உங்கள் இதுக்கால சறுக்கி போடும்.
ஐயா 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 போட்டோம் ஐயா, ஆகல பயணம் செய்யறதான் போட்டோம், போங்க போங்க நீங்க. பின்ன இந்த இடங்கள்ல பரந்தனில் இருந்து வாரவங்க இப்ப பஸ்ல இருந்து இறங்கி வந்து நிக்கணும். பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க மக்கள். உண்மையா போய் வாரத்துக்கு அவ்வளவு கஷ்டமான ஒரு கடினமான சூழ்நிலை தான் இருக்கு. நான் பாருங்க, இது இந்த இடங்களை நான் நினைச்சு பார்க்க அந்த யுத்தத்தின் தருணத்துல என்ன மாதிரி மக்கள் இருந்தாங்களோ அதே நிலைமை தான். என்ன அந்த யுத்த சூழ்நிலையில எல்லாம் மக்கள் இப்படித்தான் போய் வாரத்துக்கு இடங்கள் இல்லாம போய் வந்த அதே நிலைமை. இந்த இடங்கள்ல உண்மையாவே பாதணிகளுடன் போனா கஷ்டம், அவ்வளவு வழுக்கும். ஆமா, எங்க இருந்து? பரந்தன்ல இருந்து வாரீங்க என்ன? கதைக்கலாமா? வணக்கம் வணக்கம். இந்த சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க இப்ப மக்கள் போய் வர சூழ்நிலைய?
பிரச்சனை தான் இருக்குது. அங்க இறங்கி இறங்க இங்க இறங்கி இப்படி நேற்று போய் எங்கள் ஹாஸ்பிட்டல் அதுக்கால சுத்தி தானே இவ்வளோ நேரம் இது.
அதோட இந்த நிலைமையை பார்க்க அந்த எங்களோட யுத்த காலத்துல இடம் பெயர்ந்து போய் வந்த அதே நிலைமை மாதிரி இருக்கல.
அதே இதே மாதிரி தான் கிடக்கு. பார்க்க பார்க்க போனேன்
உங்களோட இடங்கள்னு வச்சியா என்ன மாதிரி அங்க வெள்ளங்கள் என்ன மாதிரி?
தேவிபுரம் புதுக்குடி வெள்ளம் தான் முழங்கால எங்களை வீட்டையும் தண்ணி தான்.
ஆஹ் அப்ப
ரெண்டு நாள் பக்கத்து வீடு எல்லாம் சமைச்சு கொண்டிருக்கிறது.
அப்ப இந்த இடங்கள்ல இந்த பாலம் அந்த பிரச்சனை வரைக்கும் என்ன மாதிரி மக்கள் பயணம் செய்யக்கூடிய செய்த ஏதாவது ஆபத்துகள் இடம்பெற்றதா இல்லை தானே? அந்த நேரம் பயணங்கள் ஒருத்தரும் செய்யலை என்ன?
ஒருத்தரும் வேற இல்லை,
அப்ப இந்த பயண இந்த பாலம் புனரமைக்கப்பட்டா தான் நீங்கள் பழைய நிலைமை.
பழைய நிலைமை.
அது இது எந்த இடம் வரைக்கும் உங்களோட பஸ் வரும் இப்போ அதுல இருந்து?
இது கிளிநொச்சியில வலிக்கிட்டு இவிடத்தை வந்து
இந்த இந்த பெண்டில் கொண்டு இந்த பஸ் எந்த ரூட்? இந்த பஸ் இந்த பஸ் எந்த ரூட்டுக்கு வரும்?
இது இது
இது விஸ்வமடு மட்டும் தான் போகுது. அவன் நீ அடுத்தங்கால இன்னொரு பஸ் பிடிக்கும்.
அங்கே போய் இன்னொரு பஸ் பிடிக்கணும் என்ன? சரி அம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க.
இது இதுக்குரிய ரூட் தான் நாங்கள் மாற்றுறோம்.
ஆ இப்போ என்ன இப்போ விளங்கலையா? அப்போ இது கிளிநொச்சியில் முல்லைத்தீவு போகிற பஸ் தான் இந்த ரூட்?
இது இல்லை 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 முல்லைத்தீவில் இது வந்து கல்லாறு ரோட் ட்ரிப்பு.
அப்போ
இதில் என்ன பிரச்சனைன்னா இப்போ விசோடில் இருந்து கல்லாறுல இருந்து தான் பாருது.
ஆ ஆ ஆ
இங்கே அஞ்சு கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ
இப்போ எங்கேருந்து பஸ்ஸில் வ எந்த பஸ்ஸு இப்போ எங்கேருந்து பஸ்ஸில் பாறாங்க வந்து இந்த இதில் வழிகண்ட லேஜியோஸு இந்த இது சாரி இந்த இந்த என்ன சிஎஸ்சி இருக்குது, சிஎஸ்சி மற்ற தங்கால என்ன பிரதேச செயலம் பிரதேச சபை இருக்குல்லோ, பிரதேச சபை நவஜீவனம் அங்கெல்லாம் வேலையை போகிறாக்கள் இருக்கு.
ம் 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 ஆ ஆ ம்
அவள் காலமே இங்கே வாராக்கு பஸ் இல்லை. பூங்கான சந்தியால் வந்து இந்த கண்டாவளைக்கு போக்குவரத்து இல்லை தானே.
ம்
அப்போ நான் ஒரு என்னோட ரெண்டு பஸ் நிற்கிறவங்க நான் இங்கே வச்சு மாற்றுறேன்.
மாத்துறது
இப்போ நான் எம்பியா வந்து மாற்றுறேன். அதே மாதிரி காலமையும் கொண்டு வந்து இதில் விட்டு இங்கே ஒரு பஸ்ஸை போட்டு அந்த ஆக்கள் அந்த பயணத்துக்காண்டி இலகுபடுத்தி விட்டுருக்கு.
அதான் இப்போ இங்க இருந்து அதாவது பரந்தன்ல இருந்து விஸ்வமாடு வளமையா போற அந்த சோட் பஸ் இதுல இறங்கி அதே ரூட் இங்க அப்படியே மாற போகுது. ஒரே டிக்கெட்ல ஒரே டிக்கெட்ல மாற போகுதா?
ஓ இங்கே போட்டு இங்கே ஓ ஒரே டிக்கெட்டில் போதும். ஓ ஓ அதே டிக்கெட்டில் தான் எந்த பஸ் ரெண்டு நான் செய்கிறேன்.
ம் இப்ப இப்ப இந்த இடத்துல விஸ்வமடுக்கும் போகும், அங்கே முல்லைத்தீவு ரூட்டும் இருக்குன்னு தான்.
முல்லைத்தீவுக்கு இப்போ இவன் புளியம்பொக்கணை சந்தைக்கு போனால் அங்கேருந்து வர பஸ்ஸில் இருந்தால் போகலாம். ஆனால் வேற என்ன இல்லை, புளியம்பொக்கணக்கார முல்லைத்தீவுக்கார வேற என்ன தானே. ஏன்டா பிறந்த பஸ்
சரி. ஓ பரந்தன்ல அப்படியே முல்லைத்தீவு பஸ் அதால போவோம் என்ன?
அதால போகும் இல்லை, வட்டக்கச்சிக்கால போகுதானே வந்து புளியம்பொக்கணை சந்தைக்கு ஏறுது.
அதால வட்டக்கச்சியால் போவோம். ஆ இப்ப இதுல பாடுற சோட் ட்ரிப் தான்.
இது ஷோர்ட் ட்ரிப்பு. இந்த வேலைக்கு போகிறாங்க. என்ன என்னுடைய வாடிக்கை டிக்கெட்டுகள். இப்போ நான் அந்த அவையில இந்த அவையில என்னுடைய வாடிக்கை உடைய விடக்கூடாதுன்னு நான் அந்த ரெண்டு பஸ்ஸை போட்டு செய்கிறேன்.
சரி, உண்மையாவே இதுல உங்களோட சரியான கஷ்டம் என்ன?
சரி சரியான ஓ இது எனக்கு ஒரு மேலே எங்க எனக்கு உயரிடத்திலிருந்து ஒருத்தர் கூட இதை சிந்திச்சினமோ தெரியா.
ம்
நான் ஒரு நாள் ஓடி பார்த்தேன், நிறைய பேர் கரைச்சல்பட்டது. என்ன பிரச்சனைடா உண்மையிலே இந்த இங்கே உங்களுக்கு தெரியும் தானே அந்த பூங்கான சந்தி, பூங்கான சந்தியிலேருந்து இந்தியாவில் ஒரு தொடர்பும் இல்லை இந்த துண்டுக்கு.
ம் ம் ம்
இப்போ யாழ்ப்பாணம் இங்கே உள்ள ஆட்கள் எல்லாம் போய் மற்ற கண்டாவளையில இருந்தே நிறைய டீசன் பிள்ளைகள் எல்லாரும் அங்கே வேலை செய்ய போகிறார்கள். பாருங்க கூடாசனமும் வேலை வந்து போகுது இங்கே.
இப்போ இதே வேலை இப்போ இதுல கவர்மெண்ட் பஸ் இல்லை தானே உங்களோட? அப்போ கவர்மெண்ட் பஸ் ரூட் என்ன செய்யணும்?
இல்லை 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 கூட அவங்க அதாவது ஓடுற அதான் ரூட் அனுமதிச்சிருக்கு அவங்க போகிற. இது பால வேலை தான் கஷ்டம் தான்.
ஆனா மக்களுக்கு கஷ்டம் தானே. அதாவது செய்ய மேல இதுல உண்மையாவே உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும்.
எல்லா எல்லாரும் வந்தால் செய்ய மேலா தானே. அது சரி. ஓ
இல்ல இதுல உங்களுடைய வியாபாரம் இருந்தாலும் அதுல இவ்வளவு ஒரு சவால்கள்.
இல்லை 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 வியாபாரம் ஒன்றும் இல்லை. இது என்னுடைய உலகம் என்னுடைய வாடிக்கை தான். நெடுக வாராக்கள் எல்லாருமே வேலைக்கு வாராக்கள் தான்.
ம்
இப்போ நான் அந்த மற்ற என்னென்னா இந்த இதில் அந்த சிஎஸ்சி அந்த சிஎஸ்சி பண்ண இருக்கல்லோ அதில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வர்றது.
ம்
மற்றது ஓ மற்றது அங்கால பிரதேச வரைக்கும் வர்றது. பஸ் அங்கே அதில் நிற்கிறேன்.
இப்போ அதில் கொடுத்துட்டு இதில் மாற்றி அங்கே ஏற்றுறது மாதிரி சுகம் தானே, டக்குன்னு போய் வரக்கூடிய வேலையால் வந்து அந்த
ம் சரிண்ணா, நன்றியா. Okay okay. பாருங்க, உண்மையாகவே அதில் எவ்வளவு சிரமப்பட்டு தான் மக்கள் பயணம் செய்யணும். இதில் அண்ணா, அதாவது ஒரு இவரோடு பஸ் சாரதி ஒரு ஆள், அவர் தான் இந்த இரண்டு புறமும் இடைப்பட்ட இந்த பாலத்தில் இருக்கிற பிளவுகளால் மக்கள் சிரமப்படுறதை பார்த்து இரண்டு சைட்டும் ஒரே பஸ்களை விட்டு மக்களை பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அத்தோடு இந்த இடங்களில் பாருங்க, மெது மெதுவாக பாலம் தூக்குப்படுற அந்த வேலைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டு ஓரளவு பாலத்தை பாருங்க, ஓரளவு மேலே உயர்த்தி கொண்டு வந்து விட்டுட்டினோம். நான் நினைக்கிறேன் இந்த வேலைப்பாடுகளை இனி அடுத்த நாள் தொடரும். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு மூன்றாவது நாள், இனி நான்காவது நாளாக தொடரும். அப்போ தொடர்ந்து இந்த பாலமானது முழுமையாக வெளியில தூக்கி கொண்டு வச்ச பிறகு தொடர்ந்து என்ன செய்வாங்கன்னா புது பாலத்தை அவங்க போடுவாங்க. நான் நினைக்கிறேன் இதில் புது பாலம் போடுறதுக்கான பொறுப்புகள் அனைத்துமே இந்திய இராணுவ வீரர்களும் மற்ற இந்த பாலத்தை வெளியில் எடுக்கிறது எங்களுடைய இலங்கை இராணுவ வீரர்களும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வேலைகளை பிரிவினையாக செய்கிறாங்க. பாருங்க, இங்கே நிற்கிறவங்க எல்லாமே எங்களுடைய இந்திய இராணுவ வீரர், இலங்கை இராணுவ வீரர்கள். அவருடைய முயற்சிக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லணும். தொடர்ந்தும் அவங்க கஷ்டப்படுறது இந்த பாலத்தை இனிதாக இனிதாக நிறைவு செய்வதற்காகவும் மற்றும் இந்த இடங்கள்ல நிறைவு செய்தால் மக்களுடைய பயணங்கள் இனிதே அவ்வளவு இலகுவாகவும் முழுமை அடையும் என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் அவ்வளவு சிரமப்படுறாங்க. பாருங்க, இந்த இடங்கள்ல அந்த பாலம் முடிவா முடிவுக்கு போறதுக்கு பாருங்க இந்த குறும்பாதை, அந்த குறும்பாதை கூட நான் நினைக்கிறேன் இலகுவாக நடக்க முடியாது. ஏனென்றா என்னுடைய சப்பாத்தை பாருங்க, ஒரு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறவங்க இந்த இடத்துல நடந்து போய்க்கு அது உண்மையாகவே அவ்வளவு சிரமமாக இருக்கும். அவர்களுடைய வேலைகளை தொடர்ந்தும் அவ்வளவு ஆர்வமாக செய்து கொண்டிருக்கணும். சொல்லுங்க,
இந்த பாலத்தை வந்து முதல் இங்கால எடுப்பாங்க, எடுத்து அந்த இதுகளில் கொஞ்சம் கலட்டி அப்புறப்படுத்துவாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா எடுப்பாங்க, எடுத்து கலட்டி அப்படி அப்படி தான் என்ன செய்வாங்க. இந்த பாலத்தை முழுமையா என்ன செய்ய போறாங்க, எடுக்க போறாங்க.
எடுக்க போறாங்க. அப்ப இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுக்க போறாங்க.
அதாவது பாலத்தை முதல் கொஞ்சம் முன்னாடி எடுப்பாங்க.
ஆ என்ன ரீசன்டா இந்த பாலத்தை நின்று கொண்டு வேலை செய்யத்தானே வேணும், அதற்காக.
அதாவது முழுவதையும் நாங்க இந்த பாலத்துக்கு ரோட்டு ரோட்டு பக்கம் என்ன செய்யலாம், இழுத்து எடுக்க கஷ்டம் தானே. அதனால கொஞ்சம் பகுதியை முன்னாடி ரோட்டு பக்கம் எடுப்பாங்க. அது அவ்வளவும் பாத்தீங்கன்னு சொன்னா கலட்டி அப்புறப்படுத்திட்டு அதுக்கு பிறகு மிச்ச பகுதியை என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பகுதியாக தான் முழுமையா இந்த பாலத்தை என்ன செய்வாங்க, கலட்டி அப்புறப்படுத்த போறாங்க.
அது அதோட என்னன்னா முழுமையாக எடுக்க எடுத்தாலும் இப்ப இந்த வேலை செய்யறதுக்கான
வேலை செய்யறது கஷ்டமா இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகளா கலட்டி அப்புறப்படுத்திட்டு அதுக்கு பிறகு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற பாலத்தை அங்கால அப்படியே இருந்துவாங்க. கிட்டத்தட்ட நூத்தி பத்து அடி அந்த பாலம்.
இது இந்த பாலமா?
அந்த பாலம் செட் பண்ணுவாங்க.
அப்ப இந்த பாலம்
இது கலட்டி ஃபுல்லாவே என்ன செய்வாங்க, எடுத்துருவாங்க.
இல்ல இல்ல இப்ப நூற்றி பத்து அடின்னா சேம் ஒரே அடி.
இல்ல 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 அது கொஞ்சம்
அப்படி என்ன நீங்க இப்ப சொல்ல போறது இந்த புதிய பாலம் பெரிய அடி கூட வர போகுது.
அடி வரும்.
ஆஹ் அப்படியேண்டா இந்த ரோட் கொஞ்சம் உடைக்க வேண்டி வராதா?
இல்ல இல்ல ரோடுக்கு மேல தான் இந்த பாலம் இருக்கும்.
ம்
ரெண்டு சைடும் போகக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு தருவாங்க.
உண்மையாவே இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு எங்களை இந்தியா இந்த உதவி செய்யறதை பற்றி உங்களுடைய ஒரு அபிப்பிராயம்?
சாதாரணமாகவே எல்லா நாடுகளும் உதவி இந்த நேரங்களில் செஞ்சு செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் இந்தியாண்ட பெரும் பங்கு இருக்கு. அந்த வகையில் நல்ல
நல்ல வேணா உண்மையாவே. நீங்க எந்த இடம்?
நான் பார்த்துருக்கேன்.
நல்லா தமிழ் கதைக்கிறீங்களா? உண்மையாவே. ஆனா எத்தனை அடி நீளம்னு சொன்னீங்க? எத்தனை அடி? நூற்றி பத்து அடி. இந்த இடங்கள்ல இந்த பாலம் உங்களுக்கு எங்களுடைய இந்த போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர் அவர்கள் மிகவும் ஒரு நல்ல ஒரு விடயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அது உண்மையாவே அது ஒரு நல்ல விடயம். எப்படின்னா இங்க நடக்க போற அந்த ஏற்பாடுகள் எப்படி இடம்பெற போகுதுன்னா, இந்த பாலத்தை மெது மெதுவாக இங்க இழுத்து கொண்டு வர போயிடும். மெது மெதுவாக இழுத்து கொண்டு வந்து அந்த புதிய பாலத்தை மெது மெதுவாக அதுக்கு ஈக்குவலா போட்டு கொண்டு வரும்போது இந்த பாலத்தை அமைக்கிறதுக்கும் அவங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதோட அந்த பொருட்களை கொண்டு செல்வதும் இலகுவாக இருக்கும்னு சொல்றாங்க. அதோட புதிய பாலம் நூற்றி பத்து அடி நீளம், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பழைய பாலத்தின் நீளத்தை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு சொல்றோம். முதல் தடவையாக அந்த இரு கனரக வாகனங்கள் மூலம் இந்த பாலமானது அந்த ரோட்டுக்கு உள்ள, அதாவது வெள்ளத்துக்குள்ள புதஞ்சிருந்தது. இந்த பாலம் புதஞ்சிருந்தது. கீழே தூக்கி அந்த வீதியின் மேல் பக்கத்துல கொண்டு வந்து வச்சவங்க. இப்ப பாருங்க, கொழு கொழுவிக்கு, அதாவது அந்த கனரக வாகனத்துல மூலம் அந்த கொழுக்கியால கொழுவி கொஞ்சம் முன்னுக்கு இழுக்க போறாங்க. இந்த இடங்களை பாருங்க, இந்த இடங்களை நடக்கவும் அவ்வளவு பயம். இங்கே நார்மலா நடந்தா கூட அதை பழகி கொண்டு போகுது. அதோட பாருங்க எல்லாருமே இந்தியால வாராங்க. உண்மையா பாதுகாப்பு முக்கியம். இந்த தருணங்கள்ல பாதுகாப்பு முக்கியம். தொடர்ந்து என்ன நடக்குதுன்றதை நாங்க தொடர்ந்து காணொலியூடாக பார்க்கலாம். பாருங்க, உண்மையாவே இது ஒரு பாராட்டத்தக்க விடயம். எங்களுடைய போலீஸ் உத்தியோகத்தராக இருக்கலாம், இந்தியா இலங்கை இராணுவராக இருக்கலாம், அவ்வளவு இந்த மழை நேரம் கூட கஷ்டப்படுறாங்க. இந்த இடங்கள்ல நாங்களும் காலையில இருந்து இந்த காணொலி பதிவு செய்ய நிற்கிறோம். மழைக்கு ஒரு ஒரு துளி நனைஞ்சதுக்கு பிறகு அவ்வளவு ஒரு தலையீடு இந்த இடங்கள். அவங்க நான் நினைக்கிறேன் இன்னுமே யாருமே அந்த ரெயின் கோட் விஷயம் அந்த உதவி இன்னும் அவங்களுக்கு கொண்டு கிடைக்கல. என்னண்டா பாருங்க, நீ பவர் பேங்க் கொண்டு வந்த நீ? இந்த இடங்கள்ல பாருங்க, மக்கள் அந்த அவங்களுடைய துவிச்சக்கர வண்டியை உருட்ட முடியாத நிலைமையில கூட எங்களுடைய இராணுவ வீரர்கள் அவர்களுக்கு அந்த உதவிகளை செய்து கொடுக்கிற கா காட்சியை கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவர்கள் எங்களுடைய மக்களோட அவ்வளவு ஒன்றிணைந்து அந்த உதவிகளையும் செய்யறாங்க. இந்த நேரங்கள்ல அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக இனியில என்ற ஒரு கஷ்டமான சூழ்நிலையில உதவி செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, இவ்வளவு நேர முயற்சிகள்ல இப்பதான் மெது மெதுவாக பாலம் அசைவு பெற்று முன்னோக்கி வந்த காட்சியை பார்த்து நிற்கிறோம். பாருங்க, நீண்ட நேர முயற்சிக்கு பிறகு நான் நினைக்கிறேன் இந்த பாலம் வெளியில எடுப்பதற்காக நிறைய தடவை முயற்சி செய்து இப்பதான் கிட்டத்தட்ட வெற்றிகரமாக முன்னோக்கி இழுத்திருக்கிறேன். இப்ப நேரம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அஞ்சரை ஆறு மணி ஆகுது. பாருங்க, இதுல இன்னொரு பாதிப்பு என்னன்னா, அந்த சில வேளைகளில கொஞ்சம் லீக் பட்டா கூட அந்த அந்த இப்படி கலண்டு விழுந்துரும். இங்க பாருங்க, அந்த சங்கிலி இருக்குல்ல, இந்த சங்கிலி கலண்டு ஆக்களுக்கு அடிச்சிடும். இந்த சங்கிலி இந்த மொத்தமே அப்படி ஒரு மொத்தம் பாருங்க. உண்மையா இதுல நல்ல காலம் இந்த இடங்க பாருங்க. இங்க. அந்த சங்கிலி இந்த மொத்தமே பெருசேன அது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பத்து அடிக்கு முன்னுக்கு கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. உண்மையாவே அந்த இடங்கள்ல சில வேலைகள்ல இப்படி நிக்க ஏதாவது கலண்டு விழுந்தா கூட பாதிப்பு. பாருங்க, அந்த பாதிப்பான சூழ்நிலையை கூட கவனிக்காம அவ்வளவு முயற்சி செய்து அந்த இராணுவ வீரர்கள் அந்த தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடங்கள்ல உண்மையாவே சில வேலைகள்ல ஏதாவது இந்த மழை நேரம் நட்டு லூசா இருந்தா கூட ஏதாவது ஒன்று கலண்டு கீழே விழுந்துரும். அந்த நேரங்களை கூட அவ்வளவு பொறுப்படுத்தாம பாதுகாப்பாக வேலை செய்யணும். அவர்களுடைய ஆர்வத்தை நாங்கள் எப்பவுமே தலை வணங்குறோம். பாருங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த மழை நேரம். உண்மையாவே இழுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டம். பாருங்க, இந்த இடங்கள்ல பரந்தனில இருந்து வந்தார்கள் எல்லாருமே பாருங்க அங்கால்புறம் போறதுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க.
அந்த இடங்கள்ல பாருங்க, இந்திய இராணுவ வீரர்கள் புதிய பாலம் அமைப்பதற்கான அந்த வேலைப்பாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த புறங்களில் இலங்கை இராணுவ வீரர்கள் இந்த பாலத்தை வெளியில அகற்றுவதற்கான வேலைப்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சரியாக இப்போ நேரம் ஆறு மணி மேலே ஆகின்றது. பாருங்க, பாலம் கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி பாலம் வெளியில கொண்டு வந்துட்டாங்க. தொடர்ந்து நான் நினைக்கிறேன் அதுக்கு பிறகு புதிய பாலம் வேலைப்பாடுகள் இடம்பெற போது பாருங்க, அதுக்கான அந்த மின்சார வேலைகள் எல்லாமே இந்த செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அதோட இந்த நேரங்களில் எங்களுடைய இந்திய இராணுவ வீரர்கள் எல்லாம் மலைப்பாடுற நேரங்கள் பாருங்க, டீ குடிச்சு நிற்கிறாங்க. தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக எங்களுடைய இந்த பால அமைப்பு வேலைகள் என்ன மாதிரியெல்லாம் இடம்பெற்றதா தொடர்ந்து இந்த காணொலி ஊடாக பதிவு செய்திருப்பேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக முழுமையாக பார்த்து இந்த காணொலி பற்றிய கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்க.